ஒரு அடர்ந்த வனத்துல ரொம்ப காலமா ஒரு முனிவர் தவம் செஞ்சுட்டு வந்தார். அவரோட தவக்காலம் ஒரு நாள் முடிஞ்சது. எனவே அவர் வனவாசத்திலிருந்து தேசம் நோக்கி பயணம் செய்ய விரும்பினார். நீண்ட நாட்களாக வனத்தில் பயணித்த முனிவருக்கு பயங்கரமான தாகம் ஏற்பட்டது. காடு முழுவதும் தேடி எங்கேயும் நீர் இல்லாததால் நடக்கவே மிகவும் சிரமப்பட்டார். அப்பொழுது அவருடைய பார்வைக்கு தூரத்தில் யாரோ ஒருவர் நடந்து வருவது போலவும் அவங்க கையில ஒரு குடம் கொண்டு வருவது போலவும் காட்சி ஒன்று தெரிந்தது. இது உண்மையா இல்லை மாயையா என வேகமாக ஓடிய முனிவருக்கு பிறவி பலன் கிட்டும் அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆனந்தம் ஏற்பட்டது. உண்மையிலேயே பெண் ஒருத்தி இடுப்பில் குடம் நிமிர தண்ணீர் கொண்டு வந்தாள். முனிவர் இயற்கையாகவே கொஞ்சம் கர்வம் பிடித்தவர். எனவே தண்ணீர் வேண்டும் என்பதை பெண்ணிடம் கேட்பதற்கு கூச்சப்பட்டார். தண்ணீர் தாகம் அதிகம் இருந்ததால் வேறு வழி இல்லாமல் தனக்கு தாகமாக உள்ளது, குடிக்க தண்ணீர் தாருங்கள் தாயே என்று அந்த பெண்ணிடம் கேட்டார். அப்போது அந்த பெண், நீங்கள் யார்? உங்களை இந்த ஊரில் நான் பார்த்ததே இல்லையே என்றார். தான் ஒரு முனிவன் என நேரடியாக சொல்ல விரும்பாத முனிவர், நான் ஒரு வழிப்போக்கன் அல்லது பயணி என தன்னை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்றார். அதற்கு பதில் சொன்ன பெண், ஐயா, உலகத்தில் மொத்தம் 2 வழிப்போக்கர்கள் தான் உள்ளனர். ஒன்று சூரியன், மற்றொன்று சந்திரன். இந்த இருவர்தான் தொடர்ந்து தன் திசையில் பயணம் செய்பவர்கள். எனவே உலகத்திலேயே இவர்கள் இருவர்தான் வழிப்போக்கர்கள், நீங்கள் இல்லை. நீங்கள் யார் என்று சொல்லுங்கள் என்றாள். அதற்கு பதிலளித்த முனிவர் தன்னை ஒரு பொறுமைசாலி என கூறினார். சற்றும் யோசிக்காத பெண்மணி, பொறுமைசாலிகள் மொத்தம் உலகில் இருவர் மட்டும்தான். ஒன்று பூமி, மற்றொன்று மரம். இவர்கள் இருவரைத்தான் நாம் என்ன செய்தாலும் பதில் தாக்குதல் செய்ய மாட்டார்கள். எனவே இவர்களே பொறுமைசாலிகள், நீங்கள் இல்லை. எனவே நீங்கள் யார் என சரியாக சொல்லுங்கள் என மீண்டும் முறையிட்டார்.
பெண்ணின் கேள்வியை கேட்டு வியந்த முனிவர், என்னை உங்கள் விருந்தினர் என எண்ணிக்கொள்ளலாம் தாயே என்றார். அதற்கும் பதிலளித்த பெண், உலகத்தில் இரண்டு விருந்தினர்கள் மட்டும்தான் உள்ளனர். ஒன்று இளமை, மற்றொன்று செல்வம். இவர்கள் இருவரும் தான் விருந்தினர்கள் போல் செல்வர், நிலையாக நம்முடன் இருக்க மாட்டார்கள் என கூறிய பெண், நீங்கள் விருந்தினர் இல்லை, நீங்கள் யார் என சரியாகச் சொல்லுங்கள் என மீண்டும் முறையிட்டாள். கடும் கோபம் கொண்ட முனிவர், நான் ஒரு மிகப்பெரிய பிடிவாதக்காரன் என்றார். அதற்கும் பதிலளித்த பெண்மணி, உலகில் நகமும் முடியும் தான் பிடிவாதக்காரர்கள். வேண்டாம் என நாம் எத்தனை முறை வெட்டித் தள்ளினாலும் பிடிவாத குணத்தால் மீண்டும் மீண்டும் வளர்வார்கள். எனவே நகமும் முடியும் தான் பிடிவாதக்காரர்கள், நீங்கள் அல்ல. நீங்கள் யார் என்பதை சரியாகச் சொல்லுங்கள் என மீண்டும் முறையிட்டாள். நான் ஒரு முனிவர், வனவாசம் சென்று விட்டு வருகிறேன் என தன்னை முன்னிலைப்படுத்தினார் முனிவர். உடனே முனிவர் காலில் விழுந்த பெண், இதை முதலிலே சொல்ல வேண்டாமா என்றாள். அப்போதுதான் முனிவருக்கு மனதில் சில விஷயங்கள் தோன்றியது. தான் யார் என்பதை மற்றவருக்கு முன்னிலைப்படுத்தும் விதத்தில்தான் அவர்கள் நம்மை பார்ப்பார்கள் என்பதை புரிந்து கொண்டார். மேலும் வனவாசத்தில் கிடைக்காத மிகப்பெரிய பலனை தங்களை சந்தித்த பின் கிடைத்தது என பெண்ணிடம் கூறி மனமகிழ்ந்தார் முனிவர். இந்த கதையிலிருந்து இரண்டு விஷயங்கள் நாம் கற்றுக்கொள்கிறோம். ஒன்று, அந்த பெண்மணி சாதாரணமான ஆள் என்று யாரையும் தரக்குறைவாக எடை போடக்கூடாது. பழகி பார்த்த பிறகுதான் யாரையும் மதிப்பிட வேண்டும். மற்றொன்று, அந்த முனிவர் தான் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் தான் யார் என்ற உணர்வு நமக்கு பிறக்கவில்லை என்றால் நாம் மனதளவில் ஒரு சிறிய ஆள்தான். எனவே தன்னை உணர்ந்தவன் இறைவனையே உணர்ந்தவன் என எண்ண வேண்டும். இது போன்ற அற்புத கதைகளுக்கு நமது பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.